வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் இடுக்கண் அழியாமை அந்த அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள். இன்பத்துள் இன்பம் விளையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இன்பத்துள் இன்பம் விளையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இது உங்களுக்கு எளிமையாக பொருள் புரிஞ்சிருக்கும். இன்பத்துள் இன்பம் விளையாதான், அதாவது ஒரு செயலை செய்யும்போது அதில் வந்து ஒரு து இன்பம் வருது அப்படின்னா அந்த இன்பத்தை வந்து அவன் எடுத்துக்கிறான், அனுபவிக்கிறான். ஆனால் அதனால் வந்து பெருசாக வந்து மனதளவில் வந்து ஆகோ ஓஹோ அப்படின்னு ஏ ஏறி வந்து குதிக்காமல் இருக்கான். ஏன் நான் ஒரு செயல் செஞ்சேன், அந்த செயலுக்கு வந்து ஒரு நல்ல விளைவு வந்திருக்கு அப்படின்னு ஒரு பக்குவப்பட்ட மனத்தோடு ஏற்றுக்கொள்கின்றவன் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். அப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறவன் துன்பம் வரும்பொழுதும் அதையும் அனுபவிப்பான். ஆனால் அதுக்காக மனசில் வந்து ரொம்ப வந்து வருத்தப்பட மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும், இந்த ஒரு செயலை வந்து நல்லபடியாக முடியும் போது அதனால் ஒரு நல்ல விளைவு வருது, அதையும் நம்ம அனுபவித்தோம். இப்போ வந்து இந்த செயலை வந்து செஞ்சுருக்கோம், அந்த செயலில் வந்து நம்ம விரும்பின விளைவு வந்து வரல, எதனோ ஏதோ ஏதோ காரணம் இல்லை, இவனே பண்ணும்பொழுதே வந்து சில சமயம் தவறாக செஞ்சிட்டான் அப்படின்னாலுமே கூட அந்த பயன் வந்து பலன் வந்து வேறு மாதிரி வருது அப்படின்னா இதுவும் சாதாரணமானது தான், இயல்பு தான் அப்படின்னு சொல்லி அதையும் அனுபவிச்சுட்டு, இப்போது க இதிலே இப்போ வேலை பண்ணிகிட்டே இருக்கோங்க, தண்ணி எடுத்துகிட்டு வரோம், கொஞ்சம் சூடாக இருக்குது, தவறி வந்து கொட்டிருச்சு அப்படின்னா என்ன பண்ண முடியும்? நம்ம வேணும்னு பண்ணல, நம்ம காலிலே கொட்டிருச்சுன்னு வச்சுக்கோங்க. நல்ல வேளை ரொம்ப சூடாக இல்லை, கொஞ்சம் தான் சூடாக இருந்தது, ஆனாலும் ஒரு காலை உதறி உதறோம் இல்லைங்களா? ப அப்போது என்னென்னா நம்ம வேணும்னு பண்ணலை, ஆனால் சமயத்தில் இது மாதிரிலாம் நடக்கிறது. அதுக்காக பெருசாக ஆர்ப்பாட்டம் பண்ணி இதை பண்ணி அதை பண்ணி நமக்கு பக்கத்தில் வந்து யாராவது ஒருத்தர், நம்ம இப்போ கையில் எடுத்துகிட்டு போகும்போது எங்கள் ஒன்றா கதவுல இடிச்சிருப்போம், அல்லது யாராவது வந்து நம்ம தட்டி விட்டுருப்பாங்க, அதுக்கு கதவை திட்டி வந்த இல்லைன்னா அந்த எதிரில் அந்த ஆளுங்களை திட்டி என்ன ஆக போகிறது? அந்த உடலில் வந்து ஒரு சின்ன உபாய க ஒரு உபத்திரமோ ஒரு துன்பமோ இருந்த பொழுது ஒரு காலை உதறது, ஒரு சத்தம் போடுறது, அது வந்து இயல்பு அப்படின்னா கூட அதோடு விட்டுட்டு போயிடணும். என்ன ஆகிட போகிறது? கொஞ்ச நேரத்தில் அது வந்து சரியாயிட போகிறது இல்லையா? அதெல்லாம் வந்து சில சமயம் வாழ்க்கையில் வந்து நடக்கிறது தான் அப்படின்ற எடுத்துக்கின்ற மனப்பக்குவம் வந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இன்பத்தை வந்து பெருசாக வந்து கொண்டாடவும் வேண்டாம், துன்பத்தை வந்து ரொம்ப வந்து அதுக்காக படி மனசை அழுத்தி போட்டு மூளையில் போய் முடங்கிடவும் வேண்டாம். ரெண்டுமே வருது வருது என் அந்த ரெண்டையும் அனுபவிச்சுக்கிட்டு அதை மீறி அடுத்தது வந்து என்ன செய்யணும் அப்படின்ற தெளிவில் நம்ம இருந்தோம் அப்படின்னா இன்பமும் துன்பத்தையும் இன்பத்தையும் துன்பத்தையும் மீறி நம்முடைய வாழ்க்கையை வந்து நம்ம நேராக வச்சுக்க முடியும். அதாவது ஒரு நிலைக்கு மேலே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையாக மட்டுமே வச்சுக்கிறது வந்து தேவையில்லை. ஏன்னா அந்த வாழ்க்கையில் வந்து நீங்கள் இந்த சமுதாயத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வாங்கி அனுபவிச்சிருக்கீங்க. ஆக அது திருப்பி சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கடமையும் நமக்கு வந்து இருக்குது. அதனால் அந்த நேரத்தையும் நம்ம உங்கள்கிட்ட இருக்கின்ற உடல் ஆற்றலையும் மன ஆற்றலையும் பொருளாதாரத்தையும் அதில் வந்து ஒரு பங்கையாவது திருப்பி வந்து சமுதாயத்துக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அப்போ தான் சமுதாயம் வந்து வளமையாக இருக்கும்.
அதை வந்து நம்ம பண்ணினோம்னு வச்சுக்கோங்களேன். பண்ணும்பொழுது என்னாகும், இந்த இன்பம் துன்பம் இரண்டையும் மீறி அந்த பணியை வந்து நம்ம எப்பவும் செய்யணும் அப்படின்னு மனதில் வந்து ஒரு உறுதி வரும். அதுக்காக தான் வந்து இதை வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு சாதாரண மக்களுக்கு வந்து இப்போ அரசனுக்கு வந்து இது சரி, ஏன்னா அவனுக்கு வந்து ஆயிரம் வேலைகள், ஒரு தலைவனுக்கு ஆயிரம் வந்து கடமைகள், அது எல்லாத்துலேயும் நிறைய. ஆனால் நம்மளை மாதிரி சாதாரண மக்களுக்கு என்ன இருக்குது, நம்ம என்னக்கு இவ்வளோ இது படணும் அப்படின்னா அப்படி இல்லை. நாமளும் நம்முடைய வாழ்க்கையை வந்து பயனுள்ளதாக நாலு பேருக்கு நல்லது செய்கின்றவர்களாக நம்மளால் மாற்றிக்க முடியும். இன்றைக்கி இருக்கின்ற தொழில்நுட்ப வளர்ச்சியில் எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்மளால் வந்து பண்ண முடியும். ஒரு சிறிய அளவில் பண்ணணும். அந்த பணியை வந்து சமுதாய பணியை பண்ணுறதுக்கு எந்த இடையூறு வந்தாலும் நம்ம வந்து அது ஒரு பெரிய இடையூறாக கருதாமல் சவாலாக கருதி அந்த பணியை தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்து. ஏன்னா நமக்கு வந்து பெரிய இதெல்லாம் சாதிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அப்படின்னா நம்மளே ஒன்று சின்னதாக உருவாக்கி வச்சுக்கலாம், அதுதான் சரிங்களா. ஆக இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரு போல நேசிக்கின்றவன் எப்பவும் துன்பப்பட மாட்டான் அப்படிங்கிறதான் கருத்து. அந்த ஒரு மனநிலைக்கு நாமும் வரணும். நன்றி, வணக்கம். நாளை.